வணக்கம். இன்னைக்கு நாம நிறைய பேர் மனசுல ஓடிட்டு இருக்கிற அதே சமயம் கொஞ்சம் அந்தரங்கமான ஒரு விஷயத்த பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
நம்ம குடும்பத்தோட காவல் தெய்வம் இருக்காங்களே, குலதெய்வம்.
ம்.
அவங்க நம்ம வீட்லயே நம்ம கூட இருக்கிறத எப்படிங்க உணர்ந்துக்கிறது? அதான் இன்னைக்கு நம்மளோட தேடல்.
ஓ, குலதெய்வம். ஆமா, ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
இதுக்காக குலதெய்வம் வீட்டிலேயே இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள், ஆன்மீக ரகசியங்கள் அப்படின்னு ஒரு கட்டுரை இருக்கு. அதை ஆதாரமா வச்சுதான் பேச போறோம்.
சரி சரி.
நோக்கமெல்லாம் சிம்பிள் தான். அந்த கட்டுரை சொல்ற அறிகுறிகளை புரிஞ்சுக்கிறதும், அப்புறம் குலதெய்வத்தோட முக்கியத்துவம், அது பின்னால இருக்கிற நம்பிக்கைகளை கொஞ்சம் விரிவாக அலசுறதும் தான். உங்களுக்காக இதெல்லாம் நாம பார்க்கலாம்.
நிச்சயமா. குலதெய்வம்னாவே ஒரு தனி சக்தி இல்லையா? இந்த கட்டுரை சொல்ற மாதிரி வெறும் சுவாமிங்கிறத தாண்டி நம்ம முன்னோர்கள் வழி வழியா வணங்கி நம்ம குடும்பத்துக்கேன்னு பிரத்யேகமா பாதுகாப்பு தர்ற ஒரு சக்தி.
கரெக்ட்.
குடும்பத்தோட பாதுகாப்பு, வர்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, ஆரோக்கியம், வளம், இப்படி பல விஷயங்களை அருள்ற ஒரு தனிப்பட்ட காவலரன் மாதிரி.
தனிப்பட்ட காவலரன், இது நல்ல வார்த்தை. இப்போ நிறைய தெய்வங்களை நாம கும்பிட்டாலும் குலதெய்வ வழிபாடு மட்டும் ஏன் ஒரு குடும்பத்துக்கு இவ்ளோ ஸ்பெஷல்? இந்த ஆதாரம் அதை பத்தி ஏதாச்சும் சொல்லுதா?
சொல்லுதே. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, மத்த தெய்வ வழிபாடு பொதுவா நல்லது செஞ்சாலும் குலதெய்வம்ங்கிறது உங்க வம்சத்துக்கே உரியது. ஒரு மாதிரி ரத்த சம்பந்தமான ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி.
ஓ, அப்படியா?
அதனாலதான் பாத்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய கோயில் குளம்னு போனாலும் குலதெய்வத்தை கும்பிடாம விட்டா வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு குறைஞ்சிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் பல பேருக்கு இருக்குன்னு இந்த கட்டுரை சொல்லுது. இது ஒரு ஆழமான நம்பிக்கை.
ஆமா ஆமா, இது நம்ம நடைமுறையில கூட பார்க்க முடியும். நிறைய குடும்பங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் குலதெய்வம் கோயிலுக்கு போறத கண்டிப்பா செய்வாங்க.
உண்மைதான். அந்த முக்கியத்துவத்தினாலேயே கல்யாணம், புது வீட்டுக்கு போறது மாதிரி வாழ்க்கையோட முக்கியமான விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்துக்கிட்ட பெர்மிஷன் கேட்கிற மாதிரி முதல் பத்திரிகை வைக்கிறது, இல்ல கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறது, இதெல்லாம் இன்னைக்கும் இருக்குன்னு ஆதாரம் சொல்லுது.
ஆமா,
இதுக்கு பின்னால இருக்கிற நம்பிக்கை என்னன்னா, அந்த விஷயம் எந்த தடங்களும் இல்லாம நல்லபடியா நடக்கணும், குடும்பத்துக்கு அந்த சாமியோட ஆசீர்வாதம் முழுசா கிடைக்கணுங்கிறது தான்.
அப்போ குலதெய்வங்கிறது நம்ம வேர்களோட, நம்ம பாரம்பரியத்தோட நம்மளை இணைக்கிற ஒரு இணைப்பு மாதிரி சொல்லலாமா?
இந்த ஆதாரத்தை வச்சு பார்த்தா அப்படியே சொல்லலாம். அது வெறும் நம்பிக்கைங்கிறத தாண்டி ஒரு குடும்பத்தோட அடையாளம், அதோட தொடர்ச்சிக்கு ஒரு ஆன்மீக சப்போர்ட் மாதிரி குலதெய்வம் பார்க்கப்படுது.
சரி, இந்த குலதெய்வத்தோட இருப்பு, அது நம்ம கூடவே நம்ம வீட்லயே இருக்குங்கிறத எப்படி உணர்ந்துக்கிறது? கட்டுரை சில இன்ட்ரெஸ்டிங்கான அறிகுறிகள் சொல்லுதே.
ஆமா, அத பத்தி தான் பார்க்கலாம். முதல்ல சொல்றது வீட்ல நிலவுற ஒரு விதமான அமைதி, ஒரு இணக்கமான சூழல் பத்தி.
வீட்ல அமைதி இருக்கிறது, அது பொதுவா நல்ல குடும்ப உறவுனால கூட இருக்கலாமே. இதை எப்படி குலதெய்வத்தோட இவங்க லிங்க் பண்றாங்க? இது ஒரு முக்கியமான கேள்வி.
நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இது சும்மா சண்டை சச்சரவு இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல, ஒருவேளை கருத்து வேறுபாடு சண்டை வந்தா கூட அது பெருசா வெடிக்காம சீக்கிரமே சமாதானமாகிடுங்கிற ஒரு தன்மை வீட்ல இருக்கும்னு சொல்லுது.
ஓ, அப்படியா?
அது மட்டும் இல்லாம காரணமே இல்லாம மனசுல ஒரு அமைதி வர்றது, குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட திடீர்னு அன்பு அதிகமாறது, பொதுவா வீட்ல ஒரு பாசிட்டிவ் வைப், இதெல்லாம் குலதெய்வ அருள் இருக்கிறதுக்கான அடையாளம்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அதாவது வெளியில மட்டும் அமைதி இல்ல, உள்ள மனசுக்குள்ளேயும் ஒரு பாதுகாப்பு உணர்வு, அமைதி இருக்கிறத இது குறிக்குது.
பத்தி வருது. இது நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கும், ஆனா ரொம்ப பர்சனல் ஆச்சே. கனவுகள் எப்படிங்க உணர்த்தும்?
இங்க தான் சுவாரஸ்யமே. இது ஏதோ சும்மா வர்ற கனவு இல்ல. இந்த கட்டுரை சொல்ற மாதிரி உங்க குலதெய்வத்தோட பேரை அடிக்கடி காதுல கேக்குற மாதிரி ஃபீல் பண்றது, இல்லனா சாமினே நேர்லயோ இல்ல அதோட வாகனமாவோ இல்ல கோயில் பூஜை சாம மாதிரியும் உங்க கனவுல வர்றது, இதெல்லாம் குலதெய்வம் உங்க கூட கனெக்ட்ல இருக்கிறதுக்கு வலுவான அறிகுறியாம்.
ஓஹோ.
குறிப்பா குலதெய்வத்தோட பேரு, அதோட வாகனம் இல்ல அந்த கோயிலோட குறிப்பிட்ட சின்னங்கள் கனவுல வந்தா அவர் உங்களுக்கு ஏதோ வழிகாட்டவோ எச்சரிக்கை பண்ணவோ இல்ல நல்ல செய்தி சொல்லவோ ட்ரை பண்றதா நம்புறாங்க.
அப்போ இது ஒரு மாதிரி உள்ளுணர்வு சார்ந்த ஒரு தகவல் தொடர்புன்னு எடுத்துக்கலாமா? நம்ம முழிச்சிருக்கிற மனசை தாண்டி ஆழ் மனசு வழியா சாமி பேச முயற்சிக்குதா?
ஆமா, அப்படித்தான் இந்த ஆதாரம் சொல்லுது. கனவுகள் வந்து தெய்வீக தலையீடுக்கான ஒரு வழியா இருக்கலாம், அது ஒரு ஆபத்து வரப்போறதுக்கான எச்சரிக்கையா இருக்கலாம், இல்ல நீங்க செய்யற முயற்சிக்கு ஆசீர்வாதமா இருக்கலாம், இல்ல வாழ்க்கையில நடக்க போற நல்ல மாற்றத்துக்கான ஒரு முன்னோட்டமா கூட இருக்கலாம்னு நம்புறாங்க. இது ரொம்ப நுட்பமான ஒரு அறிகுறி.
சரி, கனவுகள் ஒரு அக அனுபவம்னா நம்ம பூஜை அறை மாதிரி புறச்சூழல்லையும் சாமி தன்னோட இருப்ப காட்ட முடியும்னு சொல்றாங்க இல்லையா? அது எப்படி? பூஜை அறையில என்ன அறிகுறிகள் தெரியலாம்?
வீட்ல பூஜை செய்யும்போது சில விஷயங்கள் நடக்கும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. உதாரணமா, ஏத்தி வச்ச விளக்கு திடீர்னு பிரகாசமா எரியறது, சில சமயம் அணைய போற மாதிரி இருக்கிற திரி கூட மறுபடியும் நல்லா எரிய ஆரம்பிக்கிறது.
ஆமா.
அதே மாதிரி பூஜைக்கு வச்ச பூக்கள் வந்து வழக்கத்தை விட ரொம்ப நேரம், சில சமயம் அடுத்த நாள் வரைக்கும் கூட வாடாம ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது ஒரு நல்ல சகுனமா இந்த கட்டுரை சொல்லுது.
கற்பூரம் ஏத்தி கும்பிடும்போது அது முழுசா எரிஞ்சு நல்ல வாசனை வர்றது பத்தியும் இதுல சொல்லியிருக்கேன்.
ஆமா ஆமா, கற்பூரம் நல்லா தடங்கல் இல்லாம முழுசா எரிஞ்சு அதோட வாசனை வீடு பூரா பரவுறதும் ஒரு அறிகுறி தான். சில சமயம் பாத்தீங்கன்னா எந்த தூபமோ சாம்பிராணியோ போடாத நேரத்துல கூட பூஜை அறையிலயோ இல்ல வீட்லயோ ஒரு நல்ல வாசனை வரும். இதையும் தெய்வீக பிரசன்னத்துக்கான அடையாளமா இந்த ஆதாரம் சொல்லுது. இதெல்லாம் பார்க்க சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா வீட்ல தெய்வ சக்தி இருக்குன்னு நம்புறவங்களுக்கு இது பெரிய மன உறுதியும் நம்பிக்கையும் கொடுக்கும்.
சரி, இந்த அறிகுறிகளை தாண்டி நம்ம லைஃப்ல இருக்கிற பிரச்சனைகள் தீர்றதுக்கும் குலதெய்வ அருள் காரணமா இருக்கலாம்னு கட்டுரை சொல்லுது. அது எப்படி? ரொம்ப நாளா இருக்கிற பிரச்சனை திடீர்னு முடியறது சும்மாவா இல்ல சாமி செயலா? இதை எப்படி பாக்குறாங்க?
இது நிறைய பேர் முக்கியமா நினைக்கிற ஒண்ணு. இந்த ஆதாரத்தோட படி பல நாளா, மாசமா, ஏன் வருஷக்கணக்கா இழுத்துட்டு இருந்த ஒரு பெரிய பிரச்சனை, அது கடனா இருக்கலாம், தீராத நோயா இருக்கலாம், வேலை இல்லாம இருக்கலாம்.
ஆமா.
இது மாதிரி பிரச்சனைகள் திடீர்னு ஒரு தீர்வு நோக்கி போறது குலதெய்வத்தோட அருளால நடக்கலாம்னு நம்பப்படுது. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உதவி கிடைச்ச கடன் அடையிறது, எத்தனையோ இன்டர்வியூ போயும் கிடைக்காத வேலை திடீர்னு கிடைக்கிறது, ட்ரீட்மெண்ட் எல்லாம் பலன் கொடுத்து உடம்பு நல்லா இருது, இதெல்லாம் சும்மா நடக்கல. இது குலதெய்வத்தோட ஒரு மறைமுகமான தலையீடு, அவரோட ஆசீர்வாதத்தோட வெளிப்பாடுன்னு தான் இந்த கட்டுரை சொல்லுது.
அப்போ நம்மளோட முயற்சிக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட், ஒரு தெய்வீக உதவி கிடைக்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
ஒரு வகையில் அப்படிதான். இந்த கட்டுரையோட பார்வை என்னன்னா, நம்ம உழைப்பும் முயற்சியும் இருக்கும்போது குலதெய்வத்தோட அருளும் சேர்ந்தா தடைகள் ஈஸியா விலகும், வேலைகள் நாம நினைக்கிறத விட சுலபமா நடக்குங்கிறது தான்.
சரி சரி.
பிசினஸ்ல திடீர்னு ஒரு நல்ல முன்னேற்றம் வருது, தடைப்பட்டுட்டே இருந்தா நல்ல காரியங்கள் வீட்டுல நடக்க ஆரம்பிக்கிறது, இது கூட அதோட அறிகுறிகளா தான் பாக்குறாங்க. இது ஒரு நம்பிக்கையை கொடுக்குது, நாம தனியா இல்ல, ஒரு பாதுகாப்பு சக்தி கூட இருக்குன்னு.
இது கண்டிப்பா நிறைய பேருக்கு நம்பிக்கை தரும். அடுத்து வீட்டுக்கு வர விருந்தாளிங்க பத்தியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. நல்லவங்க, நல்ல எண்ணம் உள்ளவங்க அடிக்கடி வீட்டுக்கு வர்றதும் குலதெய்வ அருளோட அறிகுறியா? அது எப்படி?
இங்க சொல்ற கருத்து கொஞ்சம் வித்தியாசமானது. அதாவது உங்க வீட்ல ஒரு பாசிட்டிவான தெய்வீகமான சூழல் இருந்தா அது தானாவே நல்ல எண்ணம் உள்ளவங்கள, பாசிட்டிவான ஆளுகளை ஈர்க்கும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓ,
அவங்களோட வருகையே ஒரு நல்ல சகுனமா பார்க்கப்படுது. இன்னொரு படி மேல போய் குலதெய்வம் அந்த நல்ல மனுஷங்க மூலமா உங்களுக்கு தேவையான ஒரு நல்ல செய்தியோ ஒரு உதவியோ இல்ல ஆசிர்வாதத்தையோ கூட அனுப்பலான்னு நம்புறாங்க. அவங்க வர்றது வீட்டுக்கு ஒரு மங்களத்தையும் பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் கொண்டு வரதா இந்த கட்டுரை சொல்லுது.
அப்போ நம்ம கலாச்சாரத்துல விருந்தினரை தெய்வமா பாருன்னு சொல்றதுக்கு பின்னால இப்படி ஒரு ஆன்மீக பார்வையும் இருக்கா?
நிச்சயமா. அந்த பார்வையோட இது சேர்த்து பார்க்கும்போது அதோட அர்த்தம் இன்னும் ஆழமாகுது. நல்லவங்க, பெரியவங்க, இல்ல சும்மா பாசிட்டிவா இருக்கிறவங்க வர்றது அந்த வீட்டோட தெய்வீக தன்மையை இன்னும் அதிகப்படுத்துறதாவும் அது குலதெய்வத்தோட அருளால தான் நடக்குதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
கடைசியா ரொம்ப பர்சனலான உள்ளுணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு அறிகுறி, அதாவது சொல்ல முடியாத ஒரு பாதுகாப்பு உணர்வு, யாரோ நம்ம கூடவே இருக்காங்கன்னு தோன்றது, இல்ல திடீர்னு குலதெய்வத்தை பார்க்கணும்னு ரொம்ப தீவிரமா ஆசை வருது. இதை எப்படி விளக்குறாங்க?
ஆமா, இது ரொம்ப அந்தரங்கமான ஒரு அனுபவம். சில கஷ்டமான நேரத்துல தனியா இருக்கும்னு ஃபீல் பண்ணும்போது, இல்ல மனசு சோர்வா இருக்கும்போது திடீர்னு மனசுல ஒரு தைரியம் வர்றது, இல்ல யாரோ ஒரு சக்தி நம்மள பாத்துக்குதுங்கிற மாதிரி ஒரு உணர்வு வர்றது, இத குலதெய்வம் கூட இருக்கிறதுக்கு நேரடி சான்றா இந்த கட்டுரை சொல்லுது.
ஆமா, அதே மாதிரி பல நாளா மாசமா குலதெய்வம் கோயிலுக்கு போக பிளான் பண்ணியும் போக முடியாம இருக்கும். அப்போ திடீர்னு போறதுக்கான தடங்கள் எல்லாம் விலகி சான்ஸ் தானா அமைஞ்சு கோயிலுக்கு போற பாக்கியம் கிடைக்கிறது கூட அது அந்த சாமியோட கூப்பிடுதல், அவரும் உங்களை வரச் சொல்றாருங்கிறதுக்கான அறிகுறியா தான் பாக்குறாங்க.
ஆக வீட்ல இருக்கிற அமைதி, பாக்குற கனவு, பூஜை ரூம்ல தெரியற விஷயங்கள், பிரச்சனை தீர்றது, நல்லவங்க வர்றது, உள்ளுணர்வுன்னு பல வழியில குலதெய்வம் தன்னோட இருப்பை நமக்கு உணர்த்தும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
கரெக்ட். இந்த அறிகுறிகளை நாம உணர்ந்தாலோ இல்ல பொதுவாவே குலதெய்வத்தோட அருளை தொடர்ந்து வாங்கணும்னு நினைச்சாலோ நம்ம என்ன செய்யணும், நம்ம பங்கு என்னவா இருக்கணும்னு இந்த கட்டுரை எதுவும் சொல்லுதா?
ஆமா, சில சிம்பிளான ஆனா முக்கியமான விஷயங்களை இந்த ஆதாரம் சொல்லுது. குலதெய்வத்தோட தொடர்பை உயிர்ப்போட வச்சுக்கிறதுக்கும் அருளை வாங்கிக்கிறதுக்கும் இது உதவும்னு நம்புறாங்க.
முதல்ல ரொம்ப சிம்பிள். டெய்லி ஒரு தடவையாச்சும் வீட்ல இருந்தபடியே உங்க குலதெய்வத்தோட பேரை மனசார சொல்லி அவரை நினைச்சு கும்பிடுறது.
இது ஈஸி தான்.
இதுக்கு எந்த பெரிய சடங்கும் தேவையில்லை, மனப்பூர்வமா நினைச்சாலே போதும்.
வேற என்ன சொல்றாங்க?
ரெண்டாவதா, இது நிறைய குடும்பங்கள்ல வழக்கத்துல இருக்கிறது தான். வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் முடிஞ்சா குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போய் முறைப்படி வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம்னு இந்த கட்டுரை சொல்லுது. இது அந்த தெய்வத்தோட இருக்கிற உறவை புதுப்பிச்சுக்கிறதுக்கும் குடும்பத்தோட நன்றியை சொல்றதுக்கும் நேரடியா அருளை வாங்குறதுக்கும் ஒரு சான்ஸ்.
ஆசையோட ஆரம்பிக்கிறது பத்தியும் முன்ன சொன்னீங்க.
ஆமா, அது மூணாவது முக்கியமான விஷயமா சொல்றாங்க. கல்யாணம், குழந்தைக்கு பேர் வைக்கிறது, காது குத்துறது, புது வீடு கட்டுறது இல்ல குடி போறதுன்னு எந்த முக்கியமான குடும்ப ஃபங்க்ஷனா இருந்தாலும் அதோட முதல் மரியாதையை குலதெய்வத்துக்கு செஞ்சுட்டு அவரோட ஆசீர்வாதத்தோட ஆரம்பிக்கிறது ஒரு வழக்கமா இருக்கு.
சரி.
இதனால அந்த விஷயம் எந்த தடங்களும் இல்லாம நல்லபடியா நடக்கும்னு நம்பிக்கை அதிகமாகுது.
கடைசியா வீட்லயே செய்யற வழிபாடு பத்தி ஏதாச்சும் இருக்கா?
இருக்கு. கோயிலுக்கு அடிக்கடி போக முடியாதவங்க இல்ல டெய்லி வழிபாட சிம்பிளா செய்ய நினைக்கிறவங்க முடிஞ்சா மாசம் ஒரு தடவையாவது இல்ல விசேஷ நாள்லயாவது வீட்ல விளக்கேத்தி உங்களுக்கு தெரிஞ்ச குலதெய்வ மந்திரம் சொல்லி சக்கரை பொங்கல் இல்ல பழம் மாதிரி சிம்பிளா நைவேத்தியம் செஞ்சு மனசார கும்பிடுறது ரொம்ப நல்லதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓ.
இது வீட்லயே தெய்வ சாநித்தியத்தை நிலைநிறுத்த உதவும்னு பாக்குறாங்க. இது ஒரு தொடர்ச்சியான பக்தி, நன்றி சொல்ற முறை.
ஆக இந்த ஆதாரத்திலிருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, குலதெய்வத்தோட இருப்புங்கிறது எங்கேயோ இருக்கிற கோவில்குள்ள மட்டும் இல்ல, அது நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷத்துலயும் நம்ம வீட்டுக்குள்ளேயும் உணரக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய ஒண்ணுங்கிறது தான்.
மிகச்சரியா சொன்னீங்க. வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன அமைதி, நாம பார்க்கிற கனவு, பூஜை ரூம்ல கவனிக்கிற மாற்றங்கள், வாழ்க்கை பிரச்சனையில கிடைக்கிற எதிர்பாராத தீர்வுன்னு இந்த ஆதாரத்துல சொன்ன அறிகுறிகள் எல்லாமே குலதெய்வம் ஒரு கண்ணுக்கு தெரியாத துணையா, ஒரு நிரந்தரமான பாதுகாவலரா நம்ம பக்கத்திலே இருக்காருங்கிற நம்பிக்கைய இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குது.
இப்போ உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கடைசி கேள்வி. குலதெய்வத்தை தொடர்ந்து நினைக்கிறதும் இந்த மாதிரி சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளை பின்பற்றதும் அவரோட தொடர்ச்சியான பாதுகாப்பையும் அருளையும் உறுதி செய்யும்னு இந்த கட்டுரை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அதையும் தாண்டி ஒரு படி யோசிச்சா, இந்த கட்டுரையில சொன்ன இந்த குறிப்பிட்ட அறிகுறிகளுக்கு அப்பால பொதுவாவே உங்க வீட்ல உங்க மனசுல ஒரு நன்றி உணர்வையும் சுத்தி நடக்கிற நல்ல விஷயங்களை பத்தின ஒரு விழிப்புணர்வையும் வளர்த்துக்கிட்டா அது எப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு தெய்வீகமான சூழலை உருவாக்க உதவணும் நீங்க யோசிக்கலாம் இல்லையா?
ஆமா.
அது ஒரு குறிப்பிட்ட சாமியோட அருளா பார்த்தாலும் சரி, இல்ல ஒரு ஹெல்தியான நிறைவான வாழ்க்கை முறைக்கு அஸ்திவாரமா நினைச்சாலும் சரி, அந்த பாசிட்டிவ் சூழல் கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்.